கல்லூரி மாணவர்களின் ஆராய்ச்சி திறன்களை மேம்படுத்தும் விதமாக கோவை ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் புதிய ஆய்வக கூடம் திறக்கப்பட்டது இளம் தலைமுறை கல்லூரி மாணவர்களின் திறன்களை வளர்க்கும் விதமாக கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்தினம் கல்வி குழுமத்தின் சார்பாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன இதன் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவர்களின் ஆராய்ச்சி திறன்களை மேம்படுத்தும் விதமாக ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் புதிய ஆராய்ச்சி கூடம் துவங்கப்பட்டது ரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் முனைவர் மதன் ஆ செந்தில் தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் செயலாளர் முனைவர் மாணிக்கம் துணைத் தலைவர் முனைவர் நாகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அண்ணா பல்கலைக்கழக ஆராய்ச்சித்துறை இயக்குநர் முனைவர் சி உமாராணி கலந்து கொண்டு ரத்தினம் ஆராய்ச்சி கூடத்தை திறந்து வைத்தார் தொடர்ந்து கல்லூரியின் தலைவர் மதன் ஏ செந்தில் பேசுகையில் மாணவர்கள் கல்லூரியில் புத்தகத்தோடு நின்றுவிடாமல் செயல்படுத்த வேண்டும் புதிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடுகளை மாணவ சமுதாயம் உருவாக்க இதுபோன்ற ஆராய்ச்சி கூடங்களை திறப்பதாக அவர் கூறினார் மேலும் இந்த ஆராய்ச்சி கூடத்தில் ஆசிரியர்கள் மாணவர்கள் தங்களது ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளலாம் ஆராய்ச்சி கட்டுரைகள் காப்புரிமைகள் அரசின் நிதி பெற்று புதிய திட்டங்கள் ஆகியவற்றை செயல்படுத்த இந்த ஆராய்ச்சிக் கூடம் பயனுள்ளதாக இருக்கும் என அவர் தெரிவித்தார் மேலும் அவர் பேசுகையில் ரத்தினம் ஆராய்ச்சி கூடத்தின் மூலம் அரசின் பல்வேறு துறையின் ஆராய்ச்சி நிதியாக ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி பெறப்பட்டுள்ளது வரும் ஐந்து ஆண்டில் ஆராய்ச்சி நிதியாக ரூபாய் கோடி பெறுவதே நமது நோக்கமாகும் என்று கூறினார் இதனைத் தொடர்ந்து பேசிய அண்ணா பல்கலைக்கழக ஆராய்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் சி உமாராணி சிறப்பு விருந்தினர் பேசுகையில் உலகம் நவீன தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பது விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியாளர்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் போன்றோர் செய்யக்கூடிய ஆராய்ச்சிகளே ஆகும் உலகாளவில் நமது நாட்டின் ஆராய்ச்சி கட்டுரைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது புது புது கண்டுபிடிப்புகளும் அதற்குரிய காப்புரிமைகளும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது அதற்கு இதுபோன்ற ஆராய்ச்சி கூடங்கள் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று கூறினார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டினது நிறையா ப்ராஜெக்ட்ஸ் இந்த விஷயங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் லான்ச் பண்ணணும்னு இருந்தோம் அதுக்கு ஒரு அருமையான சீஃப் கெஸ்ட் வந்து குமார் ராணி மேம் ஃப்ரம் அன யூனிவர்சிட்டி டைரக்டர் ரிசர்ச் இன்னைக்கு அவங்க தான் அதை லான்ச் பண்ணாங்க ரிசர்ச் கப்பில் எங்களுக்கு நிறையா ப்ராஜெக்ட்ஸ் ஆன் ஆன்கோயிங்கில் இருக்குது ஐசிஎம்ஆர் டிஆர்டிஓ ஏஆர்என்டிபி டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹெல்த் ரிசர்ச் ஐஐடி கவுஹாத்தி இந்த மாதிரி நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த ரிசர்ச் கப் ஃபெசிலிட்டியில் நடக்க போகுது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் குரோர் ஒருத்துள்ள ஒரு ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்போ வாங்கியிருக்கோம் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் அட்டல் இன்குபேஷன் சென்டரில் வேறு ஒன் ஆஃப் த பெஸ்ட் இன்குபேட்டர் இன் இந்தியா நேரி ஒரு டுவெண்ட்டி குரோர் ப்ராஜெக்ட் வந்து அடல் இன்குபேஷன்ஸ்லேயே இருக்குது இந்த ரிசர்ச் ஃபெசிலிட்டி மூலமாக நிறைய ரிசர்ச் ஃபைண்டிங்ஸும் நிறையா பப்ளிகேஷனும் நிறையா ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டும் பண்ண போகிறோம் ஆல்ரெடி இந்த ரிசர்ச் கப் மூலமாக பத்து ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ரிசர்ச் கப் கல்ச்சர் வந்ததுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டேயும் நிறையா பேட்டன் டெவலப்மெண்ட் அதிகமாக இருக்குது இந்த ரெண்டு வருஷத்தில் இந்த ரிசர்ச் கப்புக்காக ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் பேட்டன் கிட்டே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட் இருந்து ஸோ இந்த ரிசர்ச் கப்போட சிஸ்டம் நம்ம கேம்பஸில் இன்னும் நிறையா ஃபைண்டிங்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும் தேங்க்யூ இன்னைக்கு வந்து இங்கே ரத்தினம் டெக்னிக்கல் கேம்பஸில் ஒரு ரிசர்ச் ஹேப்பை இனாக்ரேட் பண்ணுறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக தான் இருக்குது ஏன்னா அந்த கேம்பஸ்க்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன் வந்து பார்க்கும்போது இங்கே உள்ள ஃபேக்கல்ட்டி எல்லாமே ஒரு மோட்டிவேட்டடாக ஒரு என்கரே ஒரு என்்தூசியாஸ்டிக்காக ஒர்க் பண்ணுறதை பார்க்கும்போதே இங்கே உள்ள என்விரான்மெண்ட் எனக்கு தெரியுது நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரியுது ரெண்டாவது இவங்க ஒரே கேம்பஸ்க்குள்ளார நிறைய இண்டஸ்ட்ரீஸும் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட்டாக தான் இருக்கும் இவங்க இதுவரையும் ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி ஒரு மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கு டிபார்ட்மெண்ட் ரெக்கக்னேஷன் வச்சோம்னாங்க நினைக்கிறேன் பட் இப்போ அம்என்எஸில் புதுசாக நாங்கள் நிறைய ரிசர்ச் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ரீசண்ட்டாக நல்ல இன்ஸ்டிடியூட்ஸ் அதை எப்படி கிளாஸிஃபை பண்ணுறோன்னா என்ன ஏர் ஆஃப் ரேங்கிங்கை வச்சு என்ன ஏர் ஆஃப் ரேங்கிங் டூ ஹண்ட்ரடுக்குள்ளார இருந்தாலும் இல்லை அவங்க மொத்தம் நம்பர் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸில் டூ தேர்ட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ் அக்ரெடிடேஷன் எம்பிஏ அக்ரெடிடேஷன் வாங்கியிருந்தால் அதுக்கு வந்து நம்ம ரிசர்ச் இன்ஸ்டியூட் ரெக்கக்னிஷன் கொடுக்கலான்னு புதுசாக ஒரு இது கொண்டு வந்திருந்தோம் அதில் வந்து இப்போ ஒரு டுவெண்ட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆல்ரெடி இன்ஸ்டிடியூட் ரெக்கக்னிஷன் வாங்கியிருக்காங்க இப்போ ரத்தினம் டெக்னிக்கல் கேம்பஸ் இந்த இன்ஸ்டியூஷனுக்கும் இப்போ நெக்ஸ்ட் வீக்கில் மோஸ்ட்லி இந்த இன்ஸ்டியூட் ரெக்கக்னிஷன் கிடச்சிரும் இட் இஸ் ஆல்ரெடி அப்ரூவ்ட் அண்ட் நாங்கள் இந்த ஆர்டர்ஸ் மட்டும் என்ன அனுப்பாமல் இருக்கோம் மோஸ்ட்லி அவங்களுக்கு அது கிடச்சிரும் இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே உள்ள எல்லா யாரெல்லாம் எலிஜிபிள் சூப்பர்வைசர்ஸாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே கைட் பண்ணலாம் கண்டிப்பாக இந்த ரிசர்ச் என்விரான்மெண்ட் இங்கே வந்து இம்ப்ரூவ் ஆகும்ன்றதை எதிர்பார்க்குறேன் ஆல் தி பெஸ்ட் சார் தேங்க்யூ மேம் தேங்க்யூ மேம்